ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்றைக்கி என் கூட சேர்ந்து நீங்களும் ஷீரடியில் நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டே வர போகிறீங்க. என் கூட சேர்ந்து பாதாம் பால் செஞ்சுக்கிட்டு இருக்காரு தம்பி. நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம். அதுலேயும் முக்கியமாக சாய்க்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் நடந்து வாங்க. நம்ம இப்போ சாவடிக்கு முன்னாடி இருக்கோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கூட, நீங்கள் ஷீரடிக்கு வரவங்க ஒரு கோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து அங்கே போக மாட்றாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்லி இப்போ காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். என்னன்னா, இங்கே சாவடி இருக்கா, சாவடி பக்கத்தில் இருக்கும். இதான் சாவடி, சரிங்களா? அங்கே வந்து துவாரகாமாயி இருக்குது. இப்போ சாவடியிலேருந்து அப்படியே இங்கே சாவடி தாண்டினதுக்கப்புறம் இடது கை பக்கமாக திரும்பணும் அப்படின்னா ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். கோவில் வந்து பூட்டி இருக்காங்க. இருங்க, இங்கேருந்து ஜூம் பண்ணுறேன், சாமி தெரியுதான்னு பார்க்கலாம். சாமி தெரியுதுங்களா? நரசிம்மர் மடியில் லக்ஷ்மி உட்காந்துருக்காங்க பாருங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டு போங்க. நிறைய பேருக்கு தெரியாது இந்த கோவில். இந்த கோவில்லாம் வந்து பாபா இருக்கிறப்பலேருந்து இந்த கோவில். இதெல்லாம் ரொம்ப பழமையான கோவில். இது இப்போ பூட்டி இருக்காங்க. சாவடி பக்கத்துலேயே தான் இருக்குது லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு. கண்டிப்பாக வந்துட்டு போங்க. சரி வாங்க, இப்போ நம்ம அப்படியே நடந்து நம்ம சாவடிக்கு போயிட்டு நம்ம அங்கேருந்து நம்ம துவாரகாமாயி போய் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி பேச போகிறோம். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்ல பதிவாக இது வந்து அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் சப்தாகம் வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறோம் அதையும் வந்து இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அண்ணனை தெரியும்ல, ஞாபகம் இருக்குல்ல? அண்ணன் வந்து, அண்ணன் நேம் என்னண்ணா மறந்துட்டேன், பேர் என்ன?
இர்ஃபான்.
இர்ஃபான். இர்ஃபான் அண்ணன் பேர் வந்து இர்ஃபான். அண்ணன் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணவர். இங்கே இந்த சர்ப்ரைஸ் பலூன் விற்றுக்கிட்டு இருக்காரு. அண்ணா, உங்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தமிழ்நாட்டில் எனக்கு ஃபஸ்ட்டு இட்லி சாம்பார்,
இட்லி சாம்பார் பிடிக்குமா எனக்கு?
தோசை.
ஓகேண்ணா, நான் ஒரு நாள் உங்களுக்கு செஞ்சு தரேன். ஓகேண்ணா, பாய்ண்ணா. அண்ணனை ஏற்கனவே சேனலில் காமிச்சிருப்போம். சாவடி பக்கத்தில் தான் அவர் பலூன் கடை வச்சுருக்காரு. வரவங்களாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சாவடி பக்கத்தில் வந்துட்டோம்.
இப்போ நம்ம துவாரகாமாய்க்கு போயிடலாம். துவாரகாமாய்க்கு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கலாம். முக்கியமாக இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறது பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயத்தை தான் இன்றைக்கி பற்றி பேச போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஆனால் அது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம் இன்றைக்கி. முதல்ல சாமி கும்பிட்டுருங்க. சாமி கும்பிட்டுக்கோங்க. அந்த பக்தர்களோட பக்தர்களாக நீங்கள், நான், நம்ம எல்லாரும் இப்போ ஷிரடியில் துவாரகாமாயில் இருக்கோம். நம்மளோட அம்மா வீட்டில் இருக்கோம், நம்மளோட தாய் வீடு. பிரார்த்தனை பண்ணிட்டீங்களா? சாயோடும் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாய்க்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு பார்த்தோம்னா தீபம் ஏற்றுறது தான். இப்போ இந்த துவாரகாமாய் இருக்குது பாருங்களேன், இந்த இடம், இந்த ஜன்னல் பக்கத்தில் அப்படியே எல்லா இடத்துலையும் சாய் வந்து தீபமாக ஏற்றி வச்சுட்டு இருப்பார். அகல் விளக்கு ஃபுல்லாக எல்லா சைடும் வந்து பார்த்திங்கன்னா தீபம். அவரால் எந்த அளவுக்கு தீபம் ஏற்ற முடியுமோ அந்த அளவுக்கு இரவு பகல்னு கணக்கெல்லாம் கிடையாது, எல்லா டைம்லையும் வந்து தீபம் வந்து ஏற்றிக்கிட்டே இருப்பார். அந்த தீபத்துக்காக அவர் வாழ்க்கையில் செலவு செய்தது ரொம்ப அதிகமான அந்த உழைப்பும் சரி பணமும் சரி எல்லாமே அவர் அதுக்காக தான் வந்து அவருக்கு வர காணிக்கையை கூட பெரும பெருமளவு செலவித்த செலவழித்தது துணிக்கு கட்டம் வாங்குறது. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடியிலேருந்து அவர் செஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணிக்கு முன்னாடியே அவர் வந்து செஞ்சது விளக்கேற்றுனது தான். அந்த விளக்கேற்றுறதுல தான் வந்து பாபாவோட சக்தி வந்து இந்த உலகத்துக்கு வந்து தெரிய ஆரம்பித்தது. அது வரைக்கும் பல பேர் நம்பினாலும் அவர் மேலே வந்து பாசமாக இருந்தாலும் பல பேருக்கு வந்து அவர் மேலே சந்தேகம் அது இதுன்னு இருந்தால் கூட யாருக்கும் அந்த அளவு பாபாவோட அந்த சக்தி வந்து வெளியே வந்து தெரியலை. அவர் மேலே வந்து அன்போடு இருந்தவங்க, அவரை ஏற்றுக்கிட்டவங்களுக்கு கூட பாபாவோட முழு சக்தி தெரிந்தது எப்போ அப்படின்னா அந்த விளக்கேற்ற அந்த நிகழ்வில் தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாபா வந்து தண்ணியை ஊற்றி விளக்கேற்ற வச்சார். அங்கே துவாரகாமாய் இருக்கு, இங்கே எல்லாம் கடைங்கெல்லாம் இருக்கா. முன்னாடிலாம் இங்கே எந்த மாதிரி கடைங்களாம் இருந்திருக்கும்? இந்த மாதிரி கடைங்கள்லாம் இருந்திருக்காது. பாபாவோட சிலை, கயிறு, சின்ன சின்ன ஐட்டம்லாம் எல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் என்ன இருந்திருக்கும், சின்ன சின்னதாக ஏதாவது மளிகை கடைங்க அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். ஒன்று ரெண்டு கடைங்கள்லாம் இருந்திருக்கும். இது இங்கே ரகத்தா அது வரைக்கும் அந்த மாதிரி கடைங்க தான் இருந்திருக்கும். அங்கெல்லாம் போய் அவர் வந்து கேட்கும்போது என்ன கேட்கும்போது கொடுத்துட்டு இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, யாரும் வந்து என்ன கொடுக்கக்கூடாது, இதே வேலையாக போச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒன்று கூடி பேசிக்கிறாங்க. எல்லா வியாபாரிகளும் ஒன்று கூடி பேசி இனிமேட்டு இவருக்கு, இருங்க கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கிறேன், இனிமேட்டு யாரும் இவருக்கு எண்ணெய் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்துடுறாங்க. இவரும் போய் எண்ணெய் கேட்குறாரு. ஆனால் யாரும் வந்து எண்ணெய் கொடுக்க மாட்றாங்க. பாபாவுக்கு தெரிஞ்சு போச்சு யாரும் இவங்க எண்ணெய் தர மாட்டாங்கன்னு. ஆனால் பாபாவால் விளக்கேற்றாமல் இருக்க முடியுமா? முடியவே முடியாது. அவர் என்ன நடந்தாலும் தீபம் ஏற்றுவதை விடவே மாட்டார். அந்த தீபம் யாருக்காக ஏற்றுனாரு? அவருக்காகவா ஏற்றுனாரு? அந்த மக்களுக்காக, இந்த ஷீரடி மக்களுக்காகவும் அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவும் அவரை நம்புறவங்களுக்காகவும் இந்த உலகத்துக்காகவும் ஏற்றுறாரு தீபம். ஆனால் அதை புரிஞ்சிக்காம மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் தரமாட்டேன்னு அந்த வியாபாரிகள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம சாயி ஒரு கடவுள் என்ன செய்வார்? இது வந்து நம்மளோட கடவுளுக்கு பொருந்துமா? நமஸ்தே நமஸ்தே. கடவுளுக்கு பொருந்துமா? கடவுள் வந்து யார் தடுத்தாலும் நிப்பா கடவுளை நிப்பாட்ட முடியுமா? அவர் என்ன பண்ணாரு, நீங்கள் எண்ணெய் கொடுக்காட்டினா போங்கடா, நான் தண்ணியை வச்சு எரிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கு அந்த எண்ணெய் எடுக்கிற அந்த தகர குவளையில என்ன பண்ணாரு, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி குலுக்குறாரு. குலுக்கி அதுக்குள்ளே எல்லாரும் வந்துட்டாங்க. இவர் இன்னைக்கு என்னதான் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அவரு அந்த இட விளக்கேற்ற முடியாமல் எண்ணெய் இல்லாமல் கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அந்த வியாபாரம் தவிச்சு போகிறத பார்க்கறதுக்காக வந்துட்டாங்க. வந்தவங்களுக்கு காத்திருந்ததே அதிர்ச்சி. இவர் என்ன பண்ணாரு, விளக்குல விளக்குல எண்ணெய் ஊத்துறதுக்கு பதிலாக அந்த குவளையில எண்ணெய் குவளையில வந்து கொஞ்சமாக ஒன்று ரெண்டு சொட்டு தான் இருந்திருக்கு. அதில் வந்து தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஒரு குலுக்கு குலுக்கி கொஞ்சம் குடிச்சிட்டாரு அவர். குடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்க தண்ணியை என்ன பண்ணிருக்காரு, ஒவ்வொரு விளக்குலையா ஊற்றி பற்ற வச்சிருக்காரு. ஒவ்வொரு தீபமும் எரிய ஆரம்பிச்சிருக்கு. சாய் கஷ்டப்படுறதை பார்க்கறதுக்காக வந்திருந்த வியாபாரிகள் அவர் நிகழ்த்துற அதிசயத்தை பார்த்து நம்ம எவ்வளோ பெரிய தவறு செய்துட்டோம்னு அவங்க எல்லாரும் மனம் வருந்துனாங்க. தலை குனிஞ்சி நின்னாங்க. துவாரகாமாய்க்கு வெளியே தலை குனிஞ்சி நின்னாங்க. இப்போ நடந்து போயிட்டு இருக்க நம்ம இந்த இடம் எல்லாமே சாயோட பாதம் பட்ட இடம். இப்போ துவாரகாமாயிலேருந்து நம்ம நடந்து வந்தோமா, நடந்து வந்தோம்னா இதோ நேராக இது உள்ளுக்கெல்லாம் வந்து லெண்டி தோட்டம் இருக்குது. பாபா வந்து துவாரகாமாயிலேருந்து இப்படியே நடந்து வந்து இப்படி போவாராம் லெண்டி தோட்டத்துக்கு. கிணறுலேருந்து தண்ணி எடுத்து மூணு வருஷம் கடினமாக உழைச்சி அந்த லெண்டி தோட்டத்தை வந்து உருவாக்குனாரு. சரி, இப்போ பாபாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன? விளக்கு ஏற்றுறது, தீபம் ஏறி தீபம்னா அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த தீபத்தின் ஒளியாதான் அவர் பக்தர்களோட வீட்டுக்கு வராரு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? சாய்க்காக எப்போதுமே நம்ம வந்து ஒரு தீபம் வந்து ஏற்றணும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் முடியுமோ அப்போ எல்லாமே நேரம் ஒதுக்கி அவருக்காக ஒரு தீபம் ஏற்றுவது கூட நம்ம அவருக்கு செய்கிற சேவை தான். அவருக்கு அன்புக்கு பாத்திரமானவங்க கண்டிப்பாக இதை செய்வாங்க. நீங்களும் செய்வீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக நான் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஒரு சில நேரத்தில், நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்ல, ரெண்டு நாளாக வீட்டில் வந்து பிர பிரச்சனை, விளக்கு கூட ஏற்றலை அப்படிலாம் வந்து சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. எப்போல்லாம் நமக்கு கஷ்டமும் துன்பமும் அதிகமாகுதோ அப்போ தான் நமக்கு பக்தியும் நம்பிக்கையும் அதிகமாகணும். அந்த டைமில் தான் நம்ம நாம ஜபமும் அதிகமாக செய்யணும். தீபம் ஏற்றுவது நம்மளோட ஆன்மீகத்தில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி. சரி, ஓகே. இப்போ நம்ம எப்போ வந்து சப்தாகம் வந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்து அதன் மூலமாக தான் ஆரம்பிக்க போகிறோம்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். நீங்களும் வந்து அப்படியே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. என்ன யூடியூப் சேனலுக்கு நேம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். நிறைய பேர் நிறைய பேர்கள் வந்து சொன்னீங்க. சரி, எனக்கு இப்போ ஒரு பெயர் வந்து தோணுது. இப்போ இவ்வளோ நேரம் வந்து பேசுனதை வச்சு எனக்கு வந்து ஒரு நேம் வந்து தோணுது. ஒரு புதுசாக ஆரம்பிக்க போகிற ஒரு சேனலுக்கு. அந்த சேனலுக்கு நேம் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். சாய்க்கு ரொம்ப பிடிச்ச அந்த தீபத்தோட பேரையே நம்மளோட சேனலுக்கு வைக்கலான்னு இருக்கேன். புது சேனலுக்கு சப்தாகத்தோடு வந்து ஆரம்பிக்க போகிறோம். இந்த வாரம் வியாழக்கிழமை இல்லாமல் அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து சப்தாகம் வந்து ஆரம்பிக்கலாம். புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி நாளைக்கு இல்லைனா நாளான்னைக்கு வீடியோவோட லிங்க் வந்து கொடுக்குறேன், எல்லோரும் வந்து இணைஞ்சிக்கலாம். பாருங்கள், இதான் நம்ம சாயி விளக்கேற்றின இடங்கள். ஃபுல்லாக துவாரகாமாயி ஃபுல்லாக என்ன பண்ணார், விளக்கு எப்போதும் ஏற்றிக்கிட்டே இருந்தார் நம்மளோட சாயி. சரி சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா இந்த சேனலோட பேர் தீபம்னு வைக்கலாமா? ஏன்னா நீங்கள் தான் வந்து இணைய போகிறீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்தது தான் நம்மளோட சாய் குடும்பம். உங்களோட கருத்தும் வந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மட்டும் இந்த பேர் வந்து வைக்கலாம். தீபம் அப்படிங்கிற பெயர் வந்து வைக்கலாமா அப்படிங்கிறத மட்டும் ஓகேனா சொல்லுங்கள், அந்த பேரே வந்து வச்சிடலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நான் ஒரு முக்கியமான விஷயமும் பண்ண போகிறோம். அதை பற்றி நாளைக்கு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம எல்லாருக்காகவும் செய்ய போகிறோம். எல்லாரும் வந்து மறந்துடாமல் நாளைக்கு பதிவு பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம துவாரகாமாய்க்கே வந்துட்டோம், சாமிக்கு முடிக்கலாம். இன்னைக்கு வந்து புவன் தம்பிக்கு வந்து பிறந்த நாள், ஏழாவது பிறந்த நாள். புவன் குழந்தைக்கு ஏழாவது பிறந்த நாள். புவனுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கலாம். அந்த குழந்தைக்காக நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். புவன் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.